ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2015 மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி சேர்ந்த வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இந்த வண்டியினுடைய டயர் பாயிண்ட்னு பார்க்கும்போது 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஒரிஜினல் டயரு. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜின் கிரவுண்டு நல்லா லைஃப் கிடைக்குங்க. டைமிங்க்கு பின்னு புஸ்ஸுக்கெல்லாம் கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னா பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்து லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஸோ அதனால் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னர் த்ரெட் அவுட்டர் த்ரெட் ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இல்லைன்னா இன்னர் த்ரெட் அவுட்டர் த்ரெட் ரெண்டுமே மாற்றுற மாதிரி வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டு பூமு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு பூமு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய டீத்து டோப்லெட் குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, முன்னாடி பூமுனுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, பின்னாடி பூமுனுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட் குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் தரமான கண்டிஷனில் இருக்குங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 19 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி வண்டிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். முன்னாடியெல்லாம் பைப் லைனில் ஆயில் கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைன்லேயும் ஆயில் கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இருக்காதுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி பம்புலையும் சரி பின்னாடி பம்புலையும் சரி எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்லா தரமான கண்டிஷனில் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.